இன்றைய ஆன்மீக தகவல்கள். விதியை மாற்றும் ஆடி சஷ்டி. விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் அதை மாற்றும் ஆற்றல் விரதங்களுக்கு உண்டு என்பதை அடுத்து சஷ்டி விரதம் இருப்பதால் விதியை மாற்றும் வல்லமை கிடைக்கும் என்கின்ற நிலையில் அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் வரும் சஷ்டி விரதத்தின் சிறப்பை அறிந்து கொள்வோம். மனிதர்களின் தலைவிதியை நிர்ணயிக்கும் விதிக்கப்பட்ட விதியை மாற்ற வேண்டுமானால் திதி பார்த்து விரதமிருந்து அதற்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அதன்படி சஷ்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இந்த பழமொழியே காலப்போக்கில் மருவி சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று மாற்றம் பெற்றுவிட்டது. அதன் உண்மையான விளக்கம் என்னவெனில், சஷ்டி திதியன்று முருகனுக்கு விரதம் இருந்தால் அகப்பை எனப்படும் கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதை குறிப்பதாகும். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபட்டால் அழகான குழந்தையை பெற்று மகிழ்வர் என்பது ஐதீகம். இந்த சஷ்டி விரதம் குழந்தை பேருக்கு மட்டுமல்ல, தொழில் வியாபாரம், வேலை வாய்ப்பு, நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் என அனைத்திற்கும் உகந்ததாகும். ஆடி சஷ்டி தினத்தன்று வீட்டு பூஜை அறையில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகன் படத்திற்கு வாசனை மிக்க மலர்களை அணிவிக்க வேண்டும். முருகன் படத்திற்கு முன்பு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கேற்றி இனிப்புகளை நைவேத்தியம் செய்து படைக்க வேண்டும். இந்நாளில் உணவு எதுவும் சாப்பிடாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாடி முருகப்பெருமானை நினைத்து வணங்க வேண்டும். செவ்வாய் ரோககாரகன் என்று கூறப்படுவதை அடுத்து செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமான் அனைத்து தோஷங்களையும் நீக்கும் வல்லமை பெற்றவராவார். மாலையில் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று முருகனை வணங்கி தீபங்கள் ஏற்றி வணங்க வேண்டும். வீடு திரும்பியதும் பூஜை அறைக்கு சென்று முருகனை வணங்கி நைவேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு சஷ்டி விரதத்தை முடிக்கலாம்.